பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். 1 தீமோத்தி 3:16 மூன்றாவதாக எதற்கு தேவ தூதர்களால் காணப்பட்டார்? தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்டவராய் இருக்கிறபடியினால் இந்த உலகத்தில் மனிதர்கள் மத்தியிலே நேரடியாக வெளிப்பட முடியாததற்காக, தேவனை மனித ஞானத்தினால் அறிந்து கொள்ள முடியாது என்பதற்காக தேவ தூதர்களை பிரதிநிதிகளாக நியமித்திருந்தார். தேவனுடைய செய்திகளை ஜனங்களுக்கு கொண்டு வந்து அவர்கள் முன்னமே தெரிவிப்பதற்காக தேவ தூதர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். தேவ தூதர்களுடைய தனி சிறப்பு என்னவா இருந்தது என்றால், நடக்க போகிற காரியத்தை முன்னமே அவர்கள் தெரிவித்துக் கொண்டு வந்தார்கள். தேவ தூதர்கள் தாம் சொந்தமாய் பேசாமல் தேவனிடத்தில் எவைகளை கேள்விப்பட்டார்களோ அவைகளை யாரிடத்தில் முன் குறிக்க வேணுமோ அவரிடத்தில் போய் செய்திகளை சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். தேவனுடைய பார்வையிலே யார் யாரெல்லாம் செம்மையானவர்கள் என்று தேவன் அறிந்தாரோ அவர்கள் வாழ்க்கையிலே நடக்க போகிற காரியத்தை குறித்து தேவ தூதர்கள் மூலமாய் அவர் அறிவித்துக் கொண்டு இருந்தார். இங்கே ஆதியாகம புத்தகத்துல நாம் 16:7 பார்ப்போமானால், ஆகாருடன் தேவ தூதர் முகமுகமாய் வெளிப்படுகிறார். அபிரகாம் சாராளை பார்த்து, உன் அடிமை பெண்ணாகிய ஆகாருக்கு நலமானதை செய் என்றார். சாராளோ ஆகாரை மிகவும் கடினமாக நடத்தினார். அவர் கடினத்தின் நிமித்தம் ஆகார் சாராளை விட்டு ஓடி போகிறார். அங்கே தேவ தூதர் ஆகாரை வனாந்தரத்தில் சூரேப் என்னும் வழி அருகே இருக்கின்ற நீர் ஊற்றண்டையிலே கண்டு, ஆகாரே எங்கிருந்து வருகிறார், எங்கே போகிறார் என்று கேட்கிறார். ஆகார், நான் என் நாச்சியாரை விட்டு ஓடி போகிறேன் என்று சொல்கிறார். அதற்கு தேவதூதர், உன் நாச்சியார் அண்டையிலே அவர் கரங்களுக்குள் நீர் அடங்கி இருக்க வேண்டும், திரும்பி போ என்று அவரை திருப்பி அனுப்புகிறார். இங்க ஆகாரிடத்திலே தேவதூதர் முகமுகமாய் தரிசனானதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக மோசேயாவுடன் தரிசனமாவதை பார்க்கிறோம். யாத்ராகமம் 3:2 மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய தன் மாமன் எத்தோரேவின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். ஆடுகளை மேய்த்து கொண்டு வனாந்தரத்திலே பின்புறமாக ஓட்டி அவர் தேவ பர்வதமாகிய ஓரேப்புக்கு செல்கிறார். அங்கே தேவ தூதரானவர் ஒரு முட்செடியின் நடுவிலே அக்னி ஜுவாலை போன்று நின்று இவருக்கு தரிசனமாகிறார்.
மோசேயா அதை உற்று பார்த்த பொழுது அந்த முற்செடி அக்னி ஜுவாலையால் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அது வெந்து போனதில்லை. தேவன் மோசேயாவிடமும் இங்கே தரிசனமாகிறார். மூன்றாவதாக கிதியோனுக்கு தரிசனமாகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்கள். இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி வணங்கா கழுத்துடையவர்கள் என்று தேவனே அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறார். இவர்களுக்கு கண் முன்பே எத்தனை அதிசய அற்புதங்களை தேவன் செய்து காண்பித்த பொழுதும் கூட இவர்கள் உணராமல், நன்றி உணர்வு இல்லாமல், அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாய் இல்லாமல் முறுமுறுக்கக்கூடியவர்களாய் பின்வாங்கி போகக்கூடியவர்களாய் இருந்தார்கள். அதனால் தேவனுடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் அதிகமாக இருந்தது. இங்கேயும் கூட மீதியான் கையில் 7 வருடம் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீண்டுமாய் ஒப்புவிக்கிறார். மீதியானோ இவர்களை மிகவும் கடினப்படுத்தி இவர்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது இவர்கள் முறையிட்டார்கள். மீண்டுமாய் தேவ தூதனை தேவன் அனுப்புகிறார். தேவ தூதனானவர் வந்து யோவாசின் ஊராகிய ஓரேப் என்னும் ஊரில் இருக்கிற ஒரு கர்வாலி மரத்தின் கீழே அமர்ந்து கொள்கிறார். அங்கே கிதியோன் வந்து, நாம் மீதியான்கள் கையிலே நாம் அகப்பட்டு கொள்ளக்கூடாது என்பதற்காக கோதுமைகளை போரடிப்பதற்காக வேக வேகமாக போரடிக்கிறார். அப்பொழுது தேவ தூதர் கிதியோனை பார்த்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்று சொல்கிறார். அதற்கு கிதியோன் சொல்கிறார், கர்த்தர் எங்களோட கூட இருந்தால் நாங்க எதற்கு இப்படி சிறுமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று அவர் அவரை பார்த்து கேட்கிறார். எங்கள் பிதாக்கள் கூட எங்களுக்கு சொல்லி இருந்தார்கள், எகிப்திலிருந்து எங்களை தேவன் அழைத்து கொண்டு வந்தார் என்று. அப்பொழுது தேவ தூதர் சொல்லுகிறார், இந்த பலத்துடனே போ, மீதியான் கையிலிருந்து நீங்களாக்கி நான் உன்னை ரட்சிப்பேன் சொன்னது தேவன் அல்லோ என்று. இங்கேயும் கூட கிதியோனிடத்திலே தேவன் தரிசனமாகிறார். அப்படியே நாம் புதிய ஏற்பாட்டிலே லூக்கா 1:11 எலிசபெத்தும் சகாரியாவும் வயதாகி இருந்தார்கள். அவர்கள் ஆசாரிய முறைமையின்படி தேவ ஆலயத்திற்கு போவதற்காக சீட்டு வாங்கி கொண்டு தூபம் காட்டுவதற்கு ஆலயத்துக்குள் பிரவேசிக்கிறார். அங்கே ஜனங்கள் எல்லாரும் கூடியிருந்து ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது தூபம் காட்டும் பீடத்திடத்திலே இவர் தூபம் காட்டிக் கொண்டு இருக்கிறார். அங்கே தேவ தூதனானவர் தூப பீடத்தின் வலது பக்கத்தில் நின்று இவருக்கு தரிசனமானதை நாம் அங்கே பார்க்கிறோம். இரண்டாவதாக தாவீதின் வம்சத்தில் பிறந்த யோசேப்புக்கு ஒரு கன்னிகையை விவாகம் செய்யும்படி தீர்மானம் செய்திருக்கிறார்கள். அந்த கன்னிகையின் பெயர் மரியாள். அவரிடத்திலும் தேவ தூதர் முகமுகமாய் தரிசனமாகிறார். அவரிடத்தில் சென்று, கிருபை பெற்றவளே, தேவன் உன்னோட கூட இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவளே என்று தேவன் அந்த ஸ்திரீயை பார்த்து அங்கே சொல்லுகிறார். தேவன் யார் யாரையெல்லாம் சந்திக்க விரும்புகிறார்களோ அவர்களையெல்லாம் தேவ தூதர்கள் மூலியமாய் அவர்களுடைய காரியத்தை குறித்து முன் அறிவித்துக் கொண்டிருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிதான் நம் வாழ்க்கையிலும் கூட தேவன் நம்மை பற்றி, நம் குடும்பங்களை பற்றி, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய காரியங்களை குறித்து தேவனும் நமக்கு முன் அறிவிக்கக்கூடியவராய் இருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர் மூலியமாய். நாம் ஜபத்தில் தரித்திருந்து தேவ வார்த்தையிலே தியானித்து கொண்டு தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு விசுவாசத்தோடு நாம் இருப்போமானால் தேவ தூதர்களைப் போல பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்திலும் வந்து நமக்கு என்ன நடக்க போகிறது என்பதை குறித்து நமக்கு அவர் அறிவிக்கக்கூடியவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் என்றுமே தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் என்றென்றும் உங்களோட கூட இருப்பதாக. ஆமென்.